என்னை பற்றி 17 வயசுலேருந்து நான் சாமி ஆடிக்கிட்டு இருக்கேன். arulvakku, காளியம்மா arulvakku 17 வருஷத்துலேருந்து 17 வயசுலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பேய், பிசாசு, ஏவல், பில்லி, சூனியம் சகலமும் சரி பண்ணி கொடுக்குறேன் இது வரைக்கும். சாமி ரொம்ப நாளாக இடம் விற்கல சாமி, விற்காம இருக்குன்னா விற்று கொடுக்குறேன். சாமி யாராலே முடியல சாமி, ஏவல் பில்லி சூனியம் குடும்பத்தை கெடுக்கிறாங்க. எத்தனையோ பேரை சாக பழைச்சவங்கெல்லாம் கூட காப்பாற்றி விட்டுருக்கேன். சாகிற மாதிரி இருந்தவங்களாம் எத்தனையோ பேர் காப்பாற்றி விட்டுருக்கேன். இது இடம் வந்து ஆவடி வீராபுரம் கன்னியாநகர் பக்கத்துல தனலட்சுமி நகர். இது வீட்டு நம்பர் வந்து 2765. ஃபோன் நம்பர் ஐயா தெரியல உங்களுக்கு? ஃபோன் நம்பர்
சொல்லுங்க சொல்லுங்க, வீடியோ
89 39 36 42 58.
இன்னொரு முறை சொல்லுங்க.
89 39 36 42 58.
மேல சொல்லுங்க ஐயா, நீங்க என்னெல்லாம் பண்றீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் கையாளுறீங்க?
என்னென்ன விஷயமா?
ம்.
இந்த மாதிரி காத்து, கருப்பு, ஏவல், பில்லி, சூனியம் யாரால முடியலைனாலும் சரி பண்ணி விடுறேன். எத்தனையோ பேர் என்னால் நல்லா இருக்கான்.
எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து பண்றீங்க ஐயா?
எல்லா விஷயம் எடுத்து பண்றேன்.
இப்போ கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் இருக்கு.
கணவன் மனைவி பிரச்சனை தடையை நீக்கி விடுவேன்.
சொத்து விவகாரங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு.
சொத்து விவகாரம்லாம் முடிச்சு கொடுப்பேன் எல்லாருக்கும்.
நீங்க உங்களுக்கு உண்டான அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் வந்து ஒரு வீடு வந்து 4 கோடி ரூபாய்க்கு வீடை கட்டிட்டு வீட்டுக்குள்ள போக முடியல. குட்டி சைத்தான், மாட பிசாசு, ஏவல். அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இதே மாதிரி முன்னாடி உங்க இதுலதான் நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணேன் ப்ரோக்ராம். அப்ப அதை பார்த்துட்டு அந்த அம்மா எனக்கு வந்து, சுவாமி இந்த மாதிரி இருக்கு, எனக்கு நீங்க வரணும் அப்படின்னும் போது நான் ஏழ்மையா போய் காலை வைக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனை, ஓட்டம், அதாவது முனீஸ்வரன் ஓட்டம் இருக்கு, காத்து கருப்பு, ஏவல், பில்லிய சூனியம், குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை, சண்டை, தகராறு, அடிக்கடி பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த பையனுக்கு வந்து ஏவலை பண்ணி விட்டுருக்காங்க. அவன் என்ன பண்றானே தெரியல. ராத்திரி தூக்கம் இல்லை, பகல்ல தூக்கம் கிடையாது. அம்மா அப்பாலாம் அடிக்கிறான், போய் இடிக்கிறான், கத்தி எடுத்து குத்த போறான். இந்த மாதிரி ஏவல் வந்து குட்டிச்சாத்தனை பண்ணி விட்டு தூங்குறது இல்லை, காதுக்குள்ள கத்துதுங்குது, பேசுதுங்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த மாதிரி அழுதுட்டு இருக்கலாம். நான் போய் பார்த்து அதை சரி பண்ணி விட்டு இன்னைக்கு நல்லா இருக்காங்க ஐயா.
வேற என்ன மாதிரி பிரச்சனைகள் அங்க இருக்கீங்க, அது ஏதாவது சொல்லுங்க.
கணவன் மனைவி பிரச்சனை அந்த மாதிரி சேரல சுவாமி, என்ன எதனால அப்படின்னா ஜாதக ரீதியா பார்ப்போம். ஏதாவது கோளாறு இருக்கா, அதனால ஏதாவது பிரச்சனை இருக்கா, மாங்கல்ய பொருத்தம் இருக்கா இல்லையா, இது பார்ப்போம். இது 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 இந்த மாதிரி மாங்கல்ய பொருத்தம் இல்லாம பண்ணுனா சண்டை வரும், தகராறு வரும், ஏவல்னாலையும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும் உங்களுக்கு.
இப்ப யாராவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தரை வந்து இது பண்ணணும், அவங்களுக்கு வந்து செய்வினை வைக்கணும், அந்த மாதிரி அணுகுறாங்களா? ஆட்களை இருக்காங்களா?
ஐயா, சீவனை வைக்கிறதுக்கு என்ன அணுகிறது கிடையாது, காப்பாத்துறதுக்கு என்ன அணுகுறாங்க.
ஆ.
யாராலையும் முடியல, குட்டி சாத்தானை வச்சிருக்கான், மாட பிசாசு பணத்துக்கு ஆசைப்பட்டு சில பேர் வந்து குட்டி சாத்தானை ஏவுறான், மாட பிசாசை ஏவுறான், ஏகப்பட்ட பிரச்சனை, பாவம், தூங்க முடியல, இருக்க முடியல, வீடை விட்டு ஓடி போயிடலாமா, துணி இல்லாம ஓடுற ஆள்லாம் வந்துருக்கு.
ம்.
இப்போ சமீபத்துல ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி ஏவல்ல மாட்டியிருந்தாங்க, காப்பாத்தி விட்டேன்.
ம்.
இவன் வந்து என்ன சொல்றது ஏது சொல்றது பித்து குடிச்ச மாதிரி இருந்து அப்புறம் பார்த்தேன், இந்த மாதிரி செய்வான கோளாறு சரி பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க ஐயா.
ம். ஓகே. இப்ப இது வந்து இந்த காலகட்டத்துல வந்து இதை நம்புறவங்க எத்தனை பேரு? நம்பாதவங்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்ன?
ஐயா, கல்லுன்னா எல்லாரும் சாமியா பார்த்ததுதான் ஐயா சாமி, கல்லா பார்த்தா ஒண்ணும் கிடையாது.
ம்.
சரிங்களா? சில அதிசயம்லாம் நடந்திருக்கு, நிறைய அதிசயம் நடந்திருக்கு. நான் வந்து இத்தனை வருஷம் முன்னாடி, அதாவது எப்படின்னா சொத்து, இந்த பேரன் பாட்டன், அதுக்கு முன்னாடி இழந்த சொத்தெல்லாம் மீட்டு கொடுத்துருக்கேன்.
ம்.
சாமி எனக்கு தெரியவே தெரியாது, எந்த குலதெய்வம்னு தெரியல, என் தாத்தா பாட்டன் கும்பிட்டாங்க, இது என்னன்னு தெரியலன்னா குலதெய்வத்தை புடிச்சு கொடுப்பேன். இத்தனை வருஷம் முன்னாடி எந்த ஊர்ல இருக்கு, எந்த இடத்துல போய் பாரு அப்படின்னு கரெக்டா அவங்க சாமியை சொல்லுவேன், சொல்லி கொடுப்பேன். இது இந்த சாமின்னு சொல்லி அவங்களுக்கு இது பண்ணுவேன். இந்த சாமி தலைமுறையா இப்போ 200 2000 வருஷம் 3000 வருஷம் உள்ள போய் பார்க்கணும்ல, எப்படி கும்பிட்டாங்க, ஏது கும்பிட்டாங்க, என்ன மாதிரி வழிமுறை, இது எது, என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, எதனால இப்படி வந்துச்சு, யாரு செஞ்சா, இவங்க செஞ்சா, எல்லாமே சொல்லிடுவாங்க தெளிவா.
இப்போ ஒரு சிலருக்கு கல்யாண பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ஆமா.
அதாவது ரொம்ப வருஷங்களா இருக்கும். ஒரு 35 வயசு கடந்திருப்பாங்க, 40 வயசு எல்லாம் கடந்திருப்பாங்க. அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்.
ஆமாங்க
அதனாலதான் இது வந்து ஏதோ சாபம் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. அது என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும்? அதுக்கு நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா. நான் என்ன சொல்றேன்னா, அதுல செவ்வாய் தோஷம் மாதிரி அது சர்பதோஷம் இருக்கும். அதாவது எப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு அந்த ஜாதக ரீதியா சர்பதோஷம் அது வந்து கிட்ட வரும்,
ம்.
தடுத்துரும், திருப்பி கிட்ட வரும், தடுத்துக்கிட்டே இருக்கும், ஆகாது. அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன், சரிங்களா?
ம். சொல்லுங்க.
பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்களுக்கு ஏதாவது சொல்லுங்க இது மூலியமா.
பார்த்துருக்க பொதுமக்களுக்கு தாங்க ஐயா இந்த இது சொல்றேன். இந்த மாதிரி கல்யாணமே ஆகல சுவாமி, இத்தனை வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணமே ஆகலைன்னா அதுக்கு வந்து தீர்வு சொல்றேன். அதாவது வந்து வெள்ளிக்கிழமை நாகத்தம்மன் கோயிலுக்கு கரெக்டா ஒரு 21 சுத்து, இந்த நூல் இருக்கு பாத்தீங்களா, கலச நூல், அதுல மஞ்சள் தடவி 21 சுத்து சுத்தி வரணும்.
ம் ம்.
அந்த புத்தை பச்சரிசி வெல்லம் கலந்து இருக்கணும், கலந்து போட்டுக்கிட்டே வரணும். ஒரு பால் ஒரு முட்டை அந்த புத்துக்கு ஊத்தணும். ஊத்திட்டு என்ன பண்ணணும், ஒரு பொங்கல் வச்சு சாமியை கும்பிட்டு அதோட அந்த தோஷம் விலகும், அந்த சர்வ தோஷம் விலகிக்கும். அப்படி இல்ல சாமி, இது இல்ல வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, அரச மரமும் வேப்ப மரமும் இருக்கிற இடத்துல, கணபதி இருக்கிற இடத்துல, அந்த இடத்துல இதே மாதிரி 11 சுத்து நூலை வச்சு சுத்திட்டு அதே மாதிரி ஒரு தீபம் போட்டா போதும் கணபதி.
ஓகே, இது பண்ணிட்டா
இதை பண்ணிட்டா திருமண தடை நீங்கி கல்யாணம் நடக்கும்.
ஓகே. இப்ப அதே மாதிரி பிரச்சனைகளை இந்த பித்ரு சாபம் அப்படி இல்லை பெண் சாபம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ஆமா
அந்த மாதிரி சாபம் இருக்கிற குடும்பங்கள் அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணணும்?
ஐயா, இது எளிமையா நான் கோயிலுக்கு சொல்லுவேன், அந்த இதை சொல்றேன் கேட்டுக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு பொறி கடலை அவுளு மீனுக்கு முன்னோர்களை நினைச்சு அந்த ஓடுற தண்ணியில போட்டீங்கன்னா இந்த முன்னோர்கள் செஞ்ச பாவ கர்மா ஏய் முன்னோர்கள் செஞ்ச பாவ கர்மம் அதோட விலகி போகும் எளிமையா.
ம் ம் ம்
சுவாமி என்னால ரொம்ப இதா இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன் சுவாமி அப்படின்னா எனக்கு வீடியோ கால் மூலியமாக எனக்கு என்ன பிரச்சனை, ஏவலா பில்லியா சூன்யமா எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் தீர்த்து வைப்பேன். சரிங்களா?
ம். சொல்லுங்க ஐயா. இது என்னங்க ஐயா இது?
இது மை தொழில் சம்பந்தப்பட்டது. இந்த மை தான் சாமி. தொழிலே ஓடல சாமி அப்படின்னா ஓடும். சாமி எவ்வளவு நாள பாதிச்சேன் சாமி, கிட்ட வரக்கூடாது, வராது. வீட்டுல நல்லது நடக்கும்.
ஓகே, இது என்னெல்லாம் பண்ணும் ஐயா?
என்னங்கய்யா?
இந்த மைனால என்னெல்லாம் நல்ல நடக்கும்?
நல்லது மட்டும்தான் நடக்கும்.
ம்
காத்து கருப்பு ஏவல் எது இருந்தாலும் கிட்ட வராது. இதை வச்ச உடனே அவன்ட்டுக்கும்.
ம் ம்
சரிங்களா? பேய் பிசாசு எதுவும் வராது, பணம் நல்லா சேரும்.
ம்
வீட்டுல கோளாறு இருக்கு சுவாமி அப்படின்னு அதை கொடுத்தா நிவர்த்தி ஆகும்.
ம்
சரிங்களா? சாமி என்னை வந்து கெடுக்கிறான் அப்படின்னா இது தடையை கொடுக்கும். யாராவது கெடுதல் வர சொன்னா அவனை விலக்கி விடும், கிட்ட வர மாட்டாங்க, விலகி போவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். அந்த மாதிரி நல்லது மட்டும்தான் செய்யும்.
ம். ஓகே.
சரிங்களா?
இப்போ
சொல்லுங்க.
வீட்டுல வந்து ஒரு சிலர்லாம் இந்த வாகனங்கள், இந்த மாதிரி காரு, ஸ்கூட்டர் அந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு தடை, ஒரு பிரச்சனை ஏற்படும். ஒண்ணு வாகனத்துக்கு ஏற்படும், இல்ல அவருக்கு ஏதாவது ஆகும்.
ஐயா நல்லா கேட்டுக்கோங்க ஐயா.
ம்.
இது வந்து செய்வன கோளாறு இருந்தானா வாகனத்துல போயில அடிபடும், தள்ளி விடுறது, இந்த மாதிரி எல்லாம் காத்து, பேய் பிசாசு ஏவல்னால பாதிக்கப்படுறது.
ம். ம். ம்.
முதல்ல என்ன பண்ணணும்னா அவருக்கு வந்து வீட்டுல உடம்பு முடியாம போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, உடம்புல இருந்து தெளிஞ்சு கிழிஞ்சு வந்தா டாக்டர்கிட்ட பார்த்தா எல்லாம் செக் பண்ணுவாங்க, ஒண்ணுமே இருக்காது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. திரும்பி பார்த்தா அவருக்கு வந்து எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, அங்கங்கே குத்தும், நெஞ்ச மாடு மாதிரி குத்தும், கை கால்லாம் வலிக்கும், பாதம்லாம் ஆணி குத்துற மாதிரி இருக்கும், தூக்கமே தூங்க முடியாது, காதை பார்த்தா ஏதோ காதுல கத்துற மாதிரி இருக்கும், உடனே மயக்கம் வர மாதிரி இருக்கும், அப்படியே சோர்ந்து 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 இருக்கிற மாதிரி இருக்கும், எந்த வேலையும் செய்ய விடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பண்ணுவோம், வீட்டுல தகராறு ஆகும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள நிம்மதி இல்லாம வேதனை அடைஞ்சு என்னடா பண்ணணும்னு தூக்க கயிறை மாட்டிட்டு போய் தொங்குற மாதிரி இருக்கும், இல்ல ரோட்ல ஏதாவது போய் கிணத்துல விழுகிற மாதிரி இருக்கும், இல்ல ரோட்ல அடிபட்டு செத்துருவோம்னு மைண்டை மாத்தும். காத்து, கருப்பு, ஏவல், இந்த பில்லி சூனியம், இந்த மாதிரி விஷயம் மாந்திரிக சம்பந்தப்பட்டது, ஆளை காலி பண்ணணுங்களே, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க ஐயா.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஆத்மாவை ஏவி பண்ணுவாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா செய்வன செய்யறது, இந்த காத்தை வச்சு ஏவாங்க, சித்தவங்களை வச்சு ஏவி ஆளை காலி பண்ணுவாங்க சுடுகாட்டுல.
ம். ம். ம்.
அதே மாதிரி சுடுகாட்டுல போயிட்டு பொம்மை இது பண்ணி உருவெடுத்து அதையும் செய்வாங்க, ஏவுவாங்க, சூனியம் பண்ணுவாங்க சில பேர்.
ம். ம்.
சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம்.
அந்த மாதிரி தாக்கத்துல என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம என்ன செய்யறோம், நம்ம எல்லாமே பாக்குறோம், யாருமே நமக்கு தீர்வு சொல்லல, தீர்வு ஆகலைன்னா கண்டிப்பா இதுக்கு தீர்வு உண்டுங்க. எத்தனையோ உயிரை காப்பாத்திக்கிட்டு, ஆயிரக்கணக்கான உயிரை காப்பாத்திட்டு
ம். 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 ம்.
அந்த எல்லாரும் நல்லா இருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ பேர் இப்ப கூட மலேசியால வந்து போன மாசத்துல மலேசியால இருந்து வந்து சாமின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நல்லா இருக்கேன் சாமின்னு சொல்லிட்டு போனாரு.
ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பேர்
சரி.
நல்லா இருக்காங்க.
இப்ப இயல்பா ஒரு சிலருக்கு நடக்கிற ஒரு விஷயங்கள், இப்ப அன்றாட வாழ்க்கையில வந்து ஒரு சிலருக்கு நடக்கிற ஒரு விஷயங்கள் என்னன்னா, இப்ப நைட்டு தூங்கிட்டு இருப்பாங்க நல்லாதான்.
சொல்லுங்க. சரிங்க.
அவங்களுக்கு வந்து மேல போட்டு எது அமுக்குற மாதிரி இருக்கும், கால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும்.
அதுதாங்க ஏவல். திடீர்னு என்ன பண்ணும், காத்து இருந்துச்சுன்னா போய் மேல போய் அமுக்கும், படுக்கும், அமுக்கும், கெட்ட கெட்ட கனவை கொடுக்கும்.
ம். ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம்.
தலைமுடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா ஏதோ உருவம் ஓடுற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா கீர் கீர்னு கத்தம்.
ம்.
திடீர்னு பார்த்தா திரும்பி பார்த்தா ஆள் இருக்கும், திரும்பி பார்த்தா அப்புறம் ஆள் இல்லாத மாதிரி இருக்கும். மயம் அப்படியே நெஞ்செல்லாம் அப்படியே பயப்படும், திக்கு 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 திக்குன்னு என்ன ஆகும் ஏதாகும் என்ன ஆகும் ஏதாகும்னு ஒரு பயமாவே இருக்கும். அதெல்லாம் காத்து ஏவல் பண்ற வேலைங்க.
ம். ஓ.
இப்ப அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்க அதை எப்படி கையாளுவீங்க? அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என்னங்கய்யா?
அந்த மாதிரி விஷயங்களை நீங்க எப்படி கையாளுவீங்க? எப்படி பண்ணுவீங்க?
அதாவது எப்படின்னா இதெல்லாம் கழிப்போங்க ஐயா. இந்த மாதிரி ஏவலுக்கு இந்த மாதிரி உருவம் எடுத்து கழிப்பு கழிப்போம் எல்லாமே.
ம். ஆ, ஆ.
சில கோளாறு மாந்திரிக கோளாறுலாம் சரி பண்ணுவோம்.
ம்.
சரிங்களா? அவங்களுக்கு வந்து இயந்திரம் கொடுப்போம், தாயத்து கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம்.
ஓகே.
My கொடுப்போம், my கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம் ஐயா.
ஐயா, இப்ப அந்த இது வச்சிருக்கிறீங்க, அதை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
சொல்லுங்க.
என்ன பண்ணுவீங்க நீங்க அதை?
எதுங்க ஐயா?
அந்த தட்டுல வச்சிருக்கீங்களா?
இது வந்து கழிக்கிறதுங்க ஐயா.
ஆ, ஆ, ஆ.
ஏவல்னால பாதிக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
சூனியம் ஏவல்னால பாதிக்கிறவங்களுக்கு இந்த உருவம் எடுத்து நாங்க கழிப்போம். மயானத்துல வச்சு மயானத்துல பூஜை போடுவோம். காளிக்கு பூஜை போட்டு பார்த்துருக்கீங்களா?
ம், ம்.
அங்காள பரமேஸ்வரிக்கு அந்த மாதிரி அங்க செஞ்சு கழிச்சு சில பேருக்கு வந்து அந்த ஆத்மாவை புடிச்சு அந்த குடுவையில அடைச்சு அங்க சுடுகாட்டுல புதைச்சிருவோம்.
ம், ம்.
சில பேருக்கு முடி எடுத்து இது பண்ணி மந்திரத்தை சொல்லி அங்க மரத்துல அடிச்சு விட்டுருவோம்.
ம், ம். ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆ, ஆ.
காத்து கருப்பெல்லாம் அங்கேயே நின்னுக்கும்.
ஓகே.
சரிங்களா?
ஓகே. இதை தவிர்த்து வேற சில
சொல்லுங்க ஐயா, எல்லாமே பண்ணுவேன்.
உங்களுடைய வேற அனுபவங்கள் பத்தி ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லுங்க.
சொல்லுங்க. அனுபவம்னா
வேற என்னெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க?
எல்லாமே பண்ணியிருக்கேன் ஐயா.
ஆ.
சரிங்களா? எல்லாமே பண்ணியிருக்கேன். முடியாத எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துருக்கேன். முடியாதுன்னு நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னதே கிடையாது.
இந்த பூர்வீக சொத்து எல்லாம் வந்து வராம இருக்கும்,
அது எல்லாமே வர வைப்பேன் ஐயா.
அதுக்கு என்ன பண்ணுவீங்கய்யா? அதுக்கு என்ன ஆ, ஆ.
எல்லாத்துக்குமே மந்திரம் தான் ஐயா. சரிங்களா? எல்லாமே மாந்திரிகத்துல எல்லாமே சாத்தியம்.
ம், ம்.
கணவன் மனைவி சேர்றது எல்லாமே சாத்தியம்.
ம்.
மாந்திரிகத்துல வந்து எல்லாமே சாத்தியம்.
ம். ஓகே.
சரிங்களா? எல்லாமே முடிச்சு விடு.
சரிங்க. இப்போ உங்களை அணுகணும்னா இந்த இடம் தானா, இல்ல வேற எங்கன்னா நீங்க நேர்ல வந்து மீட் பண்றதுக்கு இருக்கா?
ஐயா நான் அவங்கவுங்க வீட்டுக்கே போவேன் ஐயா. நான் இருக்கிறது எந்தெந்த ஊருக்கு வேணாலும் போவேன்.
ஆ.
எல்லா ஊருக்கும் போறேன். தஞ்சாவூர் போறேன், மதுரை போறேன், கோயம்புத்தூர் போறேன், புதுக்கோட்டை போறேன், திருச்சி போறேன், எல்லா ஊருக்கும் போவேன்.
ம். ம், ம்.
நான் கூப்பிடையில சாமி என்னால வர முடியாது சாமி, திருவண்ணாமலை போனேன்.
ம். ம்.
ஏய் திருவண்ணாமலை போனேன். இந்த மாதிரி செய்வான கோளாறு,
ம், ம், ம்.
அடிக்கடி அடிபடுது தம்பிக்கு, கீழே விழுந்துடுறாரு, கொள்றாரு, அடிபடுது, குடும்பத்துல இது மாதிரி ஆகுது, என்ன பண்றதுன்னு அவருக்கும் ஒன்றும் புரியல.
ம்.
சரி எனக்கு பார்த்துட்டு நீங்க எடுத்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஓ!
அப்புறம் போய் அங்க போய் சரி பண்ணேன். 2-3 இடத்துல தகடு போட்டு வச்சிருந்தாங்க. இந்த இடத்த மார்க் பண்ணி எடுக்க சொன்னேன், எடுத்து காட்டினேன். அவங்களுக்கு பார்த்தாங்க இந்த இடம் இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னென்ன பூஜை பண்ணணுமா பூஜை பண்ணி அவங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி விட்டு வந்தேன்.
ம். ம்.
இப்ப நல்லா இருக்காங்க ஐயா, நல்லா இருக்காங்க
ம், ம். ஓகேயா. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை மாதிரி நம்பிக்கையில இருக்கிற நேயர்களுக்கு.
ஐயா. நம்புறவங்க அவங்களுக்கு வந்து இப்ப கோளாறு கொடுத்தாதானே என்ன மாதிரி ஆளுகளை வந்து தேடி வருவாங்க கோளாறு கொடுக்கறதுலாம் யாரு வர போறா?
ம், அதான்.
இப்ப ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா அவருக்கு நம்பிக்கை கிடையாது, இருந்தாலும் வந்தாரு.
ம்.
வந்தவொடனே சரி பண்ணி விட்டேன்.
ம். ம்.
நான் கேட்டதுக்கு அவர் அசந்து போய் நின்னார்.
ம்.
இது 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 நடந்துச்சா வரையில? ஆமா சுவாமி, இது இது இந்த நேரத்துல இந்த நாள்ல இந்த இந்த கிழமையில இது நடந்துச்சா?
ம். ம்.
ஆமா சாமி, நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொன்னார்.
ம். ம். சரிங்க. இப்போ மறுபடியும் உங்களை எங்க கான்டாக்ட் பண்ணலாம்? உங்களை பார்க்கணும்னா எங்க வரலாம்? அதை ஒரு வாட்டி சொல்லிடுங்க மறுபடியும். உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லி.
ஆவடி வீராபுரம்.
ம்.
வீராபுரத்துல இருந்து தனலட்சுமி நகர்.
ம்.
தனலட்சுமி நகர், கன்னியம்மன் கோயில் பேக் சைடு தனலட்சுமி நகர்.
ம்.
சரிங்களா? அங்க வந்துட்டு போன் நம்பர் சொல்லணுமாங்க ஐயா?
உங்க பேரு, ஃபோன் நம்பர் மறுபடியும் சொல்லுங்க.
போன் நம்பர் சொல்லணுமா?
ம்.
89 39 36 42 58.
ம். ஓ.
நாலு பட்ட மருந்து, அதாவது செய்வன வச்சிருக்காங்க ஐயா, வயிற்றுல மருந்து கிடக்கு அப்படின்னா நாய் குருவி அரிசி எடுத்து பொடி பண்ணி தேன்ல கலந்து உள்ள சாப்பிட்டுக்கிட்டே வரணும். சுக்கு தேன். அது என்ன பண்ணும், நாள் பட நாள் பட அது வெளியே தள்ளும், மருந்து சம்பந்தப்பட்டது. சரிங்களா? சாமி ரொம்ப நாள் ஆச்சு என்னை கட்டி இருக்காங்க, சாமி எதுவும் இறங்கல, என்னை கட்டை உடைச்சு கொடுப்பான்னா கண்டிப்பா கட்டை உடைச்சு விட்டு சாமி இறக்கி விடும்.
ம்.
சரிங்களா?
வேற ஏதாவது இந்த மாதிரி மருந்துகள்லாம் இருக்காயா? உடம்பு சரியில்லாம இருக்கிறதுக்கு உடம்பு உபாதைகள்.
மாந்திரிக சம்பந்தப்பட்டது எல்லாமே சரி பண்ணுவோம்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
எந்த விஷயமா இருந்தாலும் மாந்திரிக சம்பந்தப்பட்டது எது இருந்தாலும் நாங்க செய்வோம்.
ஓகே.
சரிங்களா? சரி பண்ணி கொடுப்போம். சரிங்களா? வேற நோய்வாய்ப்பட்டது வந்து அது மாந்திரிகம் காத்து கருப்பு பிடிச்சிருக்கு, ஏவல்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நாங்க சொல்லுவோம் ஐயா.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
இது வந்து சும்மாவே இது வந்து டாக்டர் ரீதியா அணுகணும்னா அதையும் சொல்லிடுவோம்.
ம்.
இது மாந்திரிக சம்பந்தப்பட்டது இல்ல, இது டாக்டர் அணுகணும் அப்படின்னு அதையும் சொல்லிடுவோம்.
ம். ம்.
சரிங்களா?
ஓகே.
எனக்கு ஜாதக ரீதியாவே ஜீவ சமாதி ஆகணும்னு சொல்றீங்க ஐயா. இந்த மண்ணுக்கு வந்துட்டோம், 4 பேருக்கு நல்லதை செய்யணும், நம்மளால எத்தனையோ உயிரை காப்பாற்றணும், அதான் விதி, நம்ம விதி. ஏன் எதிர்காலம் நான் எப்படி இருப்பேன் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். அடுத்தவங்க வரவங்க இதுவும் எத்தனை நாள் என்ன எல்லாமே சொல்றேன். அவர் தலையெழுத்த கருமா எல்லாத்தையும் நான் மாத்துவேன். சரிங்களா? என்ன நாடி வரவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த இடத்துல எளிமையா இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துலதான் சுவாமி அம்மா எல்லாமே உட்கார்ந்து இருக்காங்க. இங்க வந்து மிதிச்ச உடனே ஒரு மாற்றம் கிடைக்கும் எல்லாத்துக்குமே. தொழில் சரிவில இருந்து எந்தெந்த கோளாறு இருக்கோ அத்தனை கோளாறு ஆகணும். அம்மா வந்து இங்க இருக்கா, எல்லாமே இங்க இருக்கா. எத்தனையோ உயிரை காப்பாத்தி விட்டு இருக்கேன். என்ன நாடி எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. ஏய் சரிங்கய்யா, வேற என்ன சொல்லணும்?
அவ்வளோதான்.
ஆத்மா பற்றி சொல்லு.
ஓ, ஆத்மா பத்தி சொல்றேன், கேட்டுக்கோங்க.
ம்
செத்தவங்க எது பண்ணணும் தெரியணும் கொல்லணும் சில விஷயம் எல்லாம் ஆத்மாவும் அழைச்சு பார்ப்பேன், செத்தவங்களை அழைச்சு பார்க்கறதும் பார்ப்பேன் ஐயா.
ம்
அது ஒரு நாள் நான் சொல்லுவேன். அந்த நாள் வந்தாங்கன்னா செத்தவங்களுக்கு எதனால என்ன ஆச்சு ஏதாச்சு அந்த ஆத்மாவும் அழைச்சு பார்ப்பேன். சரிங்களா?
ம்
சில விஷயம் என்ன கோளாறு ஏது கோளாறு எதனால செத்தாரு இது வரைக்கும் எல்லாமே பார்ப்பேன். சரிங்களா? ரொம்ப நாளா என் சாமியே தெரியல, 2000 வருஷம் 3000 வருஷம் உள்ள போய் பார்ப்பேன். என்ன எப்படி கும்பிட்டாங்க, ஏது கும்பிட்டாங்க, எந்த ஊர்ல கும்பிட்டாங்க, என்ன விஷயம், இனிமே என்ன நடக்க போகுது, இனி என்ன நடந்துட்டு இருக்க வரைக்கும் நான் பார்ப்பேன், பார்த்து சொல்லுவேன் எல்லாருக்கும். ஆயுள் எத்தனை வரைக்கும் இருக்கு, என்ன ஏது எல்லாமே பார்ப்பேன்.
ம்
சரிங்களா? இப்ப நீங்க வாரீங்க, என்ன குலதெய்வம் ஏது குலதெய்வம் எந்த ஊர் ஏது ஊர் எல்லாமே சொல்லுவேன்.
ம்.
நீங்க கேட்கறதுக்கு வந்து பாக்குறதுக்கு நானா சொல்லுவேன்.
ஓ.
சரிங்களா? ஏய் எனக்கு அணுகுங்க. சீவன கோளாறு, பில்லி சூனியம், ஏவல் சம்பந்தப்பட்ட மாந்திரிகத்துல சம்பந்தப்பட்ட அத்தனையும் நீங்க வந்து என்ன அணுகுங்க, அதுக்கு தீர்வு இருக்கு. சரிங்களா? சில விஷயம் காட்டலாம், சில விஷயம் சுடுகாட்டுல இருக்கிறத காட்ட முடியாது. நம்ம மயான பூஜை போடுறாலும் மயானத்துல போய் இதெல்லாம் பண்ணுவோம், அது வந்து இங்க காட்ட முடியாது. சரிங்களா? இது வந்து வீட்டுல வந்து இது சாந்தமா இதுதான் காட்ட முடியும்.
ம் ம் ம்
சரிங்களா? சில இது மயானத்துல செய்யறதெல்லாம் வந்து இங்க காட்ட முடியாது, மயான காளி. சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம் ம்.
அம்மா ரொம்ப ஆவேசமா வரும், ஆக்ரோஷமா இருக்கும், ரொம்ப இதா உட்காரும்.
புரியுது புரியுது. ம் ம் ம்
அந்த நேரம் வந்துட்டு ஏய் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம் ம்.
எல்லாமே பார்ப்பேன், எதை இதுல பாதிக்கணும் எல்லாமே பார்ப்பேன். முடியாதுன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன். என்ன என்ன பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் பார்ப்பேன். ரொம்ப வருஷமா 20 வருஷமா எனக்கு வந்து இடமே விற்கல சாமின்னு ஒரு அம்மா வந்து அழுதுது.
இருங்க.
நான் முடிச்சு கொடுத்தேன். ஒரு மாசத்துலயே எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு 30 நாள் சொன்னேன், 30 நாள்ல முடிச்சு கொடுத்தேன். அவங்க இங்கதான் புதூர் கிட்ட இருக்காங்க. சுவாமிக்கு வந்து செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா அப்படின்னு. ஏய் சரி ஐயா, போதும், அவ்வளவுதான். இதை மட்டும் இது பண்ணிக்கிங்க போதும், வேற ஒன்றும் இல்லை. நான் சில இதெல்லாம் செய்யலாம்னு பார்த்தேன். அடுத்த லைவுக்கு எல்லாமே மூலிகையை பத்தி எல்லா விஷயமும், அதாவது எந்தெந்த மூலிகை என்ன.
இது வந்து பேய் மிரட்டி இலைங்க ஐயா. இதுல வந்து துஷ்டது ஏதாவது வீட்டுல இருந்துச்சு, பேய் பிசாசுனால கோளாறுனா இது தற்சமே ஒரு 2-3 நாளைக்கு இதை போடணும். போட்டீங்கன்னா சில கோளாறு இருந்ததுன்னா அகலும். தற்சமயத்துக்கு தான் இது. சரிங்களா? இதை வச்சு
என்ன பண்ணணும் ஐயா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எதுங்க ஐயா?
அது என்ன, எப்படி யூஸ் பண்ணணும்?
இந்த இலைய வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணி இந்த மாதிரி மடக்கிட்டு தீபம் போடணும். எண்ணெயில நனைச்சி தீபம் போடணும். எரிய வச்சு திரியா வச்சு யூஸ் பண்ணணும்.
திரியா வச்சு
சரிங்களா? அது செய்யல என்ன ஆகும்னா நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் மாற்றி பாசிட்டிவா மாற்றும். கெட்ட சக்தியெல்லாம் தீய சக்தியை வெளியே தள்ளி விட்டு நல்ல சக்தியா மாத்தி கொடுக்கும். சரிங்க? ஏய், இதுதான்.
அது பேரு ஒரு வாட்டி சொல்லுங்க.
இது வந்து பேய் மிரட்டி இலை மூலிகை, பேய் மிரட்டி மூலிகை. சரிங்களா? இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்த இதுல வந்து உங்களுக்கு நான் வந்து மூலிகையை பத்தி எல்லாமே சொல்றேன். இந்த தொட்டாச்சினிங்கி இதை இருக்கு பாருங்க, இதெல்லாம் தொட்டாச்சினிங்கி இதை இருக்கு பாருங்க. இந்த மூலிகையெல்லாம் இது நிறைய இருந்துச்சு. அந்த மழையினால இது எடுக்க முடியாது. இந்த மாதிரி தொட்டாச்சினிங்கி சில மூலிகையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன், என்ன பண்ணுது ஏது பண்றது இதெல்லாம் சொல்றேன். ஆண் பெண் வசியத்துக்கு இது.
ம்
இது வந்து தொட்டாச்சினிங்கி மூலிகை.
ம்
சரிங்களா? ஏய், வசியத்துக்கு. சிவனே, யாரு ஒண்ணு நாடி வந்தாலும் நல்லதை செய்ய, எல்லா மக்களுக்கும் நல்லது செய்ய. சிவன் ஓம் நம சிவாய. வீட்டுல கஷ்டமா இருக்குன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி பூசணி வச்சு இந்த மாதிரி தீபம் போடணும்.
ம்.
காலபைரவருக்கு வந்து சிவன் கோயில்ல வந்து இந்த மாதிரி பூசணி வச்சு நவதானியம் உள்ள போட்டு தீபம் போடணும். ஒரு 7 வாரம் தீபம் போடணும். சுவாமி ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி, ரொம்ப முடக்கமா இருக்கு சாமி, இதை வந்து 7 வாரம் பால விஷயம் பண்ணி இந்த மாதிரி பெண் பூசணி தீபம் போட்டீங்கன்னா அந்த தீபமாகப்பட்டது உங்களுக்கு வந்து கெடுதலை விலைக்கு நல்லதை செய்யும். குழந்தை பிறக்கவே இல்லை சுவாமி, என்ன கோளாறு ஏது கோளாறு அப்படின்னா கண்டிப்பா அது குழந்தை உண்டு. நான் பரிகாரம் சொல்லுவேன். இந்த கோயிலுக்கு போ, இதை செய், இந்த கோயிலுக்கு போ. சில பேர் வர முடியலைன்னா பரிகாரம் சொல்லுவேன். கோயில்ல செய்யணும். இந்தந்த விஷயத்துக்கு என்னென்ன விஷயமோ அது வந்து பெரிய லெவல்ல இல்லை, ரொம்ப ஏழ்மையா இருக்கும் அப்படின்னு சொன்னா பரிகாரம் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போங்க, இதை செய்யுங்க, சுவாமிக்கு போய் தீபம் போடுங்க, இல்லை வேற ஏதாவது செய்யணும், கோளாறு இருக்கு, என்ன கோளாறுன்னு பார்த்து அதுக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்திக்கு வந்து நான் சொல்லுவேன், பரிகாரம் சொல்லுவேன். இல்லை சில இது வந்து நானே செய்வேன். சரிங்களா? எளிமையா வர முடியாதவங்களுக்கு பரிகாரம். சரி.